இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை அறிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே நாம் உத்தமமாய் ஜீவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கலப்படம் நிறைந்ததான உலகம், அசுத்தம் நிறைந்ததான உலகம், அந்தகாரம் நிறைந்ததான உலகத்திலே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் உத்தமமாய் ஜீவிக்க வேண்டும் என்று நமக்கு தேவனுடைய வார்த்தைகள் இருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துவோம். வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 18வது வசனத்தை வாசித்தோமானால், உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். உத்தமன் தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களே மனசாட்சியில் உத்தமனாக இருக்க வேண்டும். யார் தேவனுடைய ஆலயத்திலே தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்கு ஏறுவான் என்று சொல்லி பார்த்தோமானால் சங்கீதம் 15 வாசிக்கிறோம், உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. என அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையில நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற உத்தமம் இருக்கிறதா? தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிற அனுபவம் இருக்கிறதா? உத்தம இருதயத்தோடு கர்த்தரை தேடுகிறோமா? யோபு சொல்லுகிறான், நான் போகும் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார், நான் சோதித்த பிற்பாடு பொன்னாய் விளங்குவேன் என்று சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, நாம் நம்முடைய இருதயத்தில் உத்தமர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கேற்ற விதத்திலே வாழக்கூடிய ஒரு அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து கர்த்தாவை உத்தம இருதயத்தோடு உம்மை பின்பற்ற எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுவோம். ஆகவேதான் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் அதுவாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, எங்களுடைய இருதயத்திலே உத்தமமாக இருந்து சுத்தமுள்ளவனாக இருந்து உம்மை ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதிர்பார்க்கிறதான உத்தமம் நீதியும் பரிசுத்தமும் இருந்தால் நம்முடைய வழிகளை கர்த்தர் அறிந்திருக்கிறது மாத்திரமல்ல, நமக்கு கர்த்தர் சுதந்திரத்தை தந்திருக்கிறார். என அன்பான தேவ பிள்ளையே, நாம் உத்தமமாய் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருக்கிறார். நீ உத்தமமாய் நடக்கிறபடினாலே உன்மேல் நான் பிரியமாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நல்ல மனுஷன் நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படும், அவனுடைய நடைகளிலே கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த கால வேளையிலே நம்முடைய இருதயம் உத்தமமாக இருக்கிறதா? தேவனை விட்டு வழி விலகி போய் உலகத்தின் காரியத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தில் அநேக விதமான காரியங்கள், சோதனைகளும் போராட்டம் வரும் பொழுது நம்முடைய இருதயம் கலப்படம் அடைந்ததாக இருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான சகோதரி சகோதரியே, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்களாக உத்தமம் உள்ளவர்களாக தேவனை நாம் பின்பற்றும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் செய்கிறார். இப்படி உத்தமனாய் இருக்கிறவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. ஒருவேளை அவனுக்கு எதிராக அநேக சத்துருக்கள் எழும்பி அவனுடைய வாழ்க்கையை அசுத்தப்படுத்தி விழ செய்யும்படியாய் வந்தாலும் கர்த்தர் அவனை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பெரிய ஆசீர்வாதம். நாம் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்ற வேண்டும். யோபு உத்தமனாய் பின்பற்றினான், நீதியுள்ளவனாய் கர்த்தரை பின்பற்றினான். உலகத்தில் அசுத்தங்கள் அந்தகாரம் இருந்த பொழுதும் கூட அவன் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. அருமையான தெய்வ பிள்ளைய, இன்னைக்கு நம்மை கர்த்தர் காத்துக் கொள்வாராக. நாம் வாழ்கிற ஒரு உலகம் இருண்ட உலகத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வெளிச்சம் எடுக்கப்படுகிற நாட்கள் மிக சமீபம். சபையை கர்த்தர் எடுத்துக்கொள்வேன் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். இந்த நாட்களில நாமும் நம்முடைய குடும்பமும் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்ற கர்த்தர் உதவி செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல தேவனே, இந்த அதிகாலை வேளைக்காய் உமக்கு நன்றி. எங்களுக்கு ஒரு உத்தம இருதயத்தை எங்களுக்கு தாரும், சுத்தமான இருதயத்தை எங்களுக்கு தாரும், கலப்படமில்லாத கர்த்தாவை தீட்டுப்படாத இருதயத்தை எங்களுக்கு தந்து எங்கள் நடைகளை நீர் காத்து கொள்ளும் சுவாமி. கர்த்தாவே, அது மேல் நீ பிரியமாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் கனப்படுத்தும் ஐயா. இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. தேவனுடைய கரம் எங்களோடு கூட இருக்கும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.